ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மிஷின் லேர்னிங், இந்த ஆட்டோமேஷன், எந்திரமயமாக்கல், இது எல்லாமே சேர்ந்து என்ன வரப்போகுதுன்னு சொன்னால் அடுத்த 10 ஆண்டுகளில் 30லிருந்து 50% வேலைகளை பறிச்சிரும் அப்படின்னு ஒரு அனுமானம் இருக்குது. மார்கன் ஸ்டான்லி அவனோட கணிப்பின்படி 2 வருடங்களில் 30 கோடி வேலைவாய்ப்பு போகும். இந்திய கல்வி நிறுவனங்கள் எதில் கான்சென்ட்ரேட் பண்ணணும்? இந்த சவாலை இந்திய இளைஞர்கள் எதிர்கொள்றதுக்கு நாம் என்னென்ன செய்யணும்னு ஒருத்தன் பேசணுமா இல்லையா? ஆனால் இவனுங்க எதை பேசுகிறானுங்க? மாட்டு பின்னாடி நின்றுக்கிட்டு மூத்திரத்தை பிடிச்சி அதை பற்றி பேசுகிறாங்கன்னு சொன்னால் வயிறு எரியல நம்ம.
மாட்டுல சிவஸ்தானத்துல கோமூத்திரத்தை எடுத்துன்னு வந்தாராம், கட கட கடகடன்னு குடிச்சாராம், 15 நிமிஷத்துல தொடர்ந்து போயிடுச்சு.
வெகு மக்களை அறிவியல் பக்கம் போக விடாமல் மண்டையில தட்டி உட்கார வச்சுட்டா நமக்கு போட்டி குறைவுன்னு அவங்க நினைக்கிறாங்க. கோமுத்ரா மட்டும்தான் குடிப்போம், வேற ஆன்டிபயோட்டிக் எடுக்க மாட்டோம், பாராசிட்டமால் எடுக்க மாட்டோம் அப்படின்னு இவங்க வந்து பொது இடத்துக்கு வந்து சத்தியம் பண்ணாங்கன்னா முதல் முறையாக எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நானே வம்படியாக கூப்பிட்டு வச்சே நான் கொடுக்குறேன்.
இவர்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு பதிலாக இதை நாம் ட்ரீட்மெண்ட்டு கொடுக்கணும்னு சொல்கிறீங்களா?
ஆமாம், அப்படி தான் நாம் அதை எதிர்கொள்ளணும்.
வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஐஐடி ஒரு சிறந்த தொழில்நுட்ப நிறுவனம். அதை வந்து தொழில்நுட்ப கல்வியை போதிக்கிற ஒரு இடம். அதனுடைய டைரக்டராக இருக்கக்கூடியவர் காமக்கோட்டி அப்படிங்கிறவர். அவர் சமீபத்தில் இந்த மாட்டு பொங்கல் அதுவுமா பேசிய பேச்சு மிகப்பெரிய சர்ச்சையை உண்டு பண்ணிச்சு. கோ மூத்திரம், பசுவினுடைய மூத்திரத்தையும் சாணியையும் சாப்பிட்டால் உடனே வந்து ஒருத்தருக்கு காய்ச்சல் சரியானுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கதையை சொல்கிறாரு. இது பெரிய சர்ச்சை, அதாவது சமூக ஊடகங்களில் பெரிய சர்ச்சையாகுது. அதை தொடர்ந்து அவர் மீண்டும் அதை எம்ஃபசைஸ் பண்ணி அவர் பேசுகிறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சமீபத்தில் கல்வித்துறையில் நடந்த ரெண்டாவது அவலமான செய்தினா இதுதான். முதல்ல யூஜிசி சொல்லுவேன். அது மாநிலங்களினுடைய அதிகாரத்தை முற்றாக பறித்து எல்லா யூனிவர்சிட்டியும் ஆர்எஸ்எஸோட கேம்புக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு ஏற்பாடு. அதோட அடுத்த ஸ்டெப் என்னன்னு சொன்னால், ஆர்எஸ்எஸோட நுகத்தடியில் கட்டப்பட்டால் இன்ஸ்டியூட் என்ன ஆகுங்கிறதுக்கு காமகோடி பேசுனது ஒரு கிளியரான ஒரு உதாரணம். என்னென்னா, இப்போது ஏன் இந்த நேரத்தில் இந்த மாதிரியான அபத்தங்கள் ஆபத்துன்னு சொல்ல வரேன்னு சொன்னால், இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் உலகம் முழுக்கவே எல்லா அரசுகளும் பயப்படுறது, அதாவது அறிவு இருக்கிற அரசாங்கங்கள் அல்லது நிறுவனங்கள் பயப்படுறது எதை பற்றினா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மிஷின் லேர்னிங், இந்த ஆட்டோமேஷன், எந்திரமயமாக்கல், இது எல்லாமே சேர்ந்து என்ன வரப்போகுதுன்னு சொன்னால் அடுத்த 10 ஆண்டுகளில் 30லிருந்து 50% வேலைகளை பறிச்சிரும் அப்படின்னு ஒரு அனுமானம் இருக்குது. மார்கன் ஸ்டான்லி அவனோட கணிப்பின்படி 2 வருடங்களில் 30 கோடி வேலைவாய்ப்பு போகுன்றான். 8 கோடி புதுசாக உருவாகும். ஸோ that 20 கோடி வேலை வாய்ப்புகள். இது எல்லாமே உடல் உழைப்பு சார்ந்த வேலை வாய்ப்புகள் அல்ல, எல்லாமே ப்ரொஃபஷனலான வேலை, இதில் உட்காந்து வேலை பார்க்குற அந்த ஐடி அந்த மாதிரியான வேலைகளில் போகிற வேலைகள். இப்படி இந்த மாதிரி ஒரு சூழல் வந்துட்டு இருக்கு. அடுத்ததாக இந்திய மாணவர்களுக்கு இருக்க போகிற இன்னொரு நெருக்கடி என்னன்னு சொன்னால், 1-2 வருடங்களில் நேர்காணல்கள் எல்லாத்தையுமே, இந்த இன்டர்வியூஸ் எல்லாத்தையுமே, கம்பெனி எடுக்கிற இன்டர்வியூஸ் எல்லாத்தையுமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி என்ன நடக்கும்? ஒரு 100 பேரை ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவீங்க. அந்த 100 பேரில் அவனோட டிகிரி அதெல்லாம் பார்த்து கழிச்சு கட்டுவீங்க. கழிச்சு கட்டிட்டு ஒரு 10 பேரை 12 பேரை எடுத்து இன்டர்வியூ கூப்பிட்டு அப்படி பண்ணுவோம். அப்போ என்ன ஆகும்னு சொன்னால், ஒரு பேட்டர்னை உங்களால் கணிக்க முடியும். ஏதோ ஒன்று ஏமாத்துறது சுலபம். இப்போ இது வரைக்கும் ஒரு திறன் இல்லாதவர்களுக்கு ஏமாத்துறதுன்னா நான் மோசமான ஆங்கிளில் சொல்லலை, அந்த அந்த தடையை தாண்டுறது சுலபம். இப்போ என்ன ஆகும்னு சொன்னால், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ஒரு ஒருத்தருக்கும் பிரத்யேகமான நேர்காணலை இனி நடத்தும். அப்படி இருந்ததுன்னு சொன்னால், அந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் வந்துச்சுன்னு சொன்னால், இந்தியாவினுடைய கல்வி அமைப்பில் பயில்கிற பெரும்பாலான மாணவர்கள் இதை தாண்டுறது கஷ்டம். ஏன்னா அப்படி ஒரு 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 லாஜிக்கலாக ஒரு பிரச்சனையை தீர்க்கிற மாதிரியான ஒரு கல்வி முறை இங்கே கிடையாது. அது ரொம்ப மினிமம் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் அது கிடைக்குது. மற்றபடி இது பொதுவான பாடம், மனப்பாடம், அந்த எக்ஸாமை தாண்டுறது, இப்படியான ஒரு பேட்டர்னில் ரெடியான மாணவர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு தேர்வு மொத்தமாக காலி பண்ணிடும். இது வந்து ஒரு ஒரு உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கிற திறன்லேருந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறதில்ல. ஒரு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உதாரணம் என்னன்னு சொன்னால், பேங்க் மேனேஜராக இருக்கிறதுக்கு என்னென்ன தகுதி வேணும்னு நம்ம நினைப்போம். பொருளாதாரத்தை ஹேண்டில் பண்ணுறது தெரியணும், வர்ற ஆட்களை அவங்க அணுகணும், வர்றவன் வந்து ஒரு லோனை திருப்பி கட்டுவானா அப்படிங்கிறது தெரியணும், பிரச்சனைக்குரியவர்களை இது மாதிரி வந்து ஆட்களை நிர்வகிக்கிற அல்லது ஆட்களை கணிக்கிற திறன் தான் ஒரு பேங்க் மேனேஜருக்கு வேணும். ஆனால் பேங்க் மேனேஜர்ஸ் எப்படி செலக்ட் பண்ணப்படுறாங்க? ஒரு டெஸ்ட் வச்சு நீங்கள் 4 ஆன்சரில் ஒரு ஆன்சர், நீங்கள் ஒரு 4 வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சீங்கன்னு சொன்னால் உங்களால் ஒரு வங்கி மேலாளர் ஆகிட முடியும். அதனுடைய மோசமான பின்விளைவுகளை வங்கிகள் இப்போ ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அல்ல ஒன்று பயந்து போய் லோனை நிறைய கொடுக்குறாங்க, அல்லது பயந்து போய் லோனே கொடுக்காம இருக்காங்க. ஒரு மேலாளர் அந்த தன்னுடைய திறன்களை வந்து தேவையான திறன்களை வந்து இந்த எக்ஸாம் எழுதி எடுக்கிறது இருக்கு இல்லையா, இதில் வசமாக மாற்றம் நாம் வந்து தயாரித்ததே இப்படி தான். இப்படி இருக்கிற அதெல்லாம் கூட விட்டுருவோம், பேங்க் அதெல்லாம் பெரிய எக்ஸாம்பிள்னு வச்சுக்குவோம். அடுத்த 3 வருஷத்தில், அடுத்த 10 வருஷத்தில் 30% மாணவர்களுக்கு வேலை போக போகுதுன்ற ஒரு நிலைமை வந்தால், அடுத்ததாக இந்த மாதிரியான தேர்வு முறைகள் வரப்போகுதுங்கிற நிலைமை வந்தால் இந்திய கல்வி நிறுவனங்கள் எதில் கான்சென்ட்ரேட் பண்ணணும்? இந்த சவாலை இந்திய இளைஞர்கள் எதிர்கொள்றதுக்கு நாம் என்னென்ன செய்யணும்னு ஒருத்தன் பேசணுமா இல்லையா? ஆனால் இவனுங்க எதை பேசுகிறானுங்க? மாட்டு பின்னாடி நின்றுக்கிட்டு மூத்திரத்தை பிடிச்சி அதை பற்றி பேசுகிறாங்கன்னு சொன்னால் வயிறு எரியல நமக்கு.
கோமூத்திரம் பிபாமி அப்படின்னாராம். உடனே போய் அங்க மாட்டுல சிவாஸ்தானத்துல கோமூத்திரத்தை எடுத்துன்னு வந்தாராம். கட கட கடகடன்னு குடிச்சாராம். 15 நிமிஷத்துல தொடர்ந்து போயிடுச்சு.
இந்தியாவில் 65% மாணவர்கள் இளைஞர்கள் இருக்காங்க. இவங்களுக்கு அத்தனை பேருக்கும் வேலை கொடுக்கணும்னு சொன்னால் இந்தியாவால் முடிய போகிறது இல்லை. வளைகுடா நாடுகளில் பணியாற்றுகிற இந்தியர்களோட எண்ணிக்கை 90 லட்சம். உலக அளவில் 8 கோடி பேர் இந்தியர்கள் வெளியில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் வேலைக்காக போனவங்கன்னு கணக்கெடுத்தோம்னா 1.5 கோடி பேருக்கு மேலே வரும். இனிமேலும் கூட நாம் சர்வதேச அளவில் உருவாகக்கூடிய வேலைகளுக்கு நம்மளை தயார்படுத்தி அனுப்புனா தான் இந்த பொருளாதாரத்தை சமாளிக்க முடியுங்கும் போது ஒரு கல்வி நிறுவனம் எதை நோக்கி போகணும்?
ஆனால் இதை பற்றின சிந்தனையே வரவிடாமல் யாரும் இதை பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாட்டு யூரின்ல எல்லாமே இருக்குன்னு ஒருத்தனால பேச முடியுதுன்னா இவர்களுடைய ப்ரையாரிட்டியை முதல்ல பாருங்க. முட்டாள்தனம் கூட ரெண்டாவது, இவர்களுடைய முன்னுரிமை என்ன? என் மாட்டோட புனிதத்தை நான் நிரூபித்து காட்டுவேன்னு ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் இன்ஸ்டிடியூஷனோட தலைவர் இப்படி வந்து கூப்பிட்டு, அதுலேயும் அந்த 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 ரெண்டாவது நேர்காணல் பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரெஸ் மீட் பார்த்தீங்கன்னா அவலத்துலேயும் அவலம். 5 பேப்பர் இருக்குது, 5 ரிசர்ச் பேப்பர் இருக்குது, 5 ரிசர்ச் பேப்பர் இருக்குன்னு 10 நிமிஷத்துக்குள்ளே 15 வாட்டி சொல்லிட்டாரு.
கோமியத்துல சயின்டிபிக் வேலிடேஷன் இருக்கா இல்லையாங்கிறது தான் இது. நாங்க உங்க எல்லாருக்கும் ஒரு 5 பேப்பர் ஒரு பேட்டன்ட் டாக்குமெண்ட் அனுப்புறேன்.
அதில் என்ன இருக்கு?
இல்லை, இது ஒரு பிரச்சார யுக்தி மாதிரி தெரியுது.
சர்வ நிச்சயமா.
அதாவது எளிய மக்கள், இப்போ நீங்களோ நானோ அல்லது படித்த மக்களோ வந்து இதை ஏற்றுக்கிட போகிறதில்ல. ஆனால் சாதாரணப்பட்ட மக்கள் வந்து வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான், அல்லது பார்ப்பனர்கள் பொய் சொல்ல மாட்டார்கள், படித்தவர்கள் பொய் சொல்ல மாட்டார்கள்ங்கிற கண்ணோட்டம் உள்ளவங்க ஒரு எளிய வழியாக இருக்கு இல்லையா?
ஆமாம்
காய்ச்சலுக்கு மாத்திரை மருந்துன்னு வாங்குறதுக்கோ அல்லது கேன்சருக்காக மாத்திரை மருந்துன்னு வாங்குறதுக்கோ ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறதுக்கோ இல்லாமல் இந்த மாதிரி கோமியத்தை குடிக்கலாங்கிற ஒரு வழியை இவர்கள் திறந்து விடுவது என்பது நம்மளை சர்வ முட்டாளாக மாற்றுகிற ஒரு எளிய வழி.
ஆமாம். அதாவது அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இந்த வெகு மக்களை அறிவியல் பக்கம் போக விடாம மண்டையில தட்டி உட்கார வச்சுட்டா நமக்கு போட்டி குறைவுன்னு அவங்க நினைக்கிறாங்க. என்னோட சந்தேகம் இதுதான்.
அதாவது பசு மூத்திரம், அதை தான் அவங்க மென்ஷன் பண்ணாங்க. இது வந்து அவங்களுடைய அதாவது ஆரிய பின்புலம் கொண்டது தானே.
மென்ஷன்
இப்போ காளை மாட்டை கூட அவங்க கருதுறது இல்லை, அது வந்து சமமான மாடாவே கருதுறது இல்லை.
ஆமாம் ஆமாம், எரும மாட்டை
ஒன்று. இன்னொன்று, மாட்டுக்கே கோமாரி நோய் வந்ததுன்னா இறந்து போயிடுது, ஆனால் மாட்டு மூத்திரத்தை குடிச்சா சரியாயிடும்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி சமீபத்தில் ஒரு கிளிப்பிங் வந்திருந்தது.
சரியா? ஆமாம்,
ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது வியாதியால் பாதிக்கப்பட்ட ஒரு மாடு அதனுடைய கழிவில் கூடுதலான வியாதிக்கான பொருட்கள் தானே இருக்கும்.
சந்தேகமே இல்லை. ஆமாம், அதில் வந்து அது இந்த ஆய்வு இருக்கு இல்லையா, இதுவே என்ன அபத்தம்னு சொன்னால், ஒரு ஆய்வில் நீங்கள் எதை பார்க்குறீங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். ஒரு ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு சொன்னால் ஒன்றை நீங்கள் டிஸ்ப்ரூவ் பண்ண, இந்த வந்து மேனிப்புலேட் பண்ணுறது சுலபம். ஒரு ஆய்வு அதனுடைய எப்போவுமே சொல்லுவாங்க, ஒரு ரிசர்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த ரிசர்ச்சில் கன்வின்ஸ் பண்ண வேண்டியது என்னென்னா, இது எந்த வகையில் நாட்டு உலகத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும், அதை நீங்கள் சொல்லிட்டு தான் ஒரு ஆய்வை நீங்கள் தொடங்க முடியும். பொதுவாக சொல்கிறேன், அதுதான். இல்லைன்னா தேவையே இல்லை. நீ வந்து ஸ்பாயில் பண்ண போகிறது ரிசர்ச்னு எடுத்துக்க முடியாது. இதனால் என்ன தேவை இருக்கும்னு நீங்கள் உத்தேசமாக ஒரு கருத்தை வச்சுருக்கணும். இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், உங்களுக்கு ஆன்டிபாக்டீரியல் இது இருக்குது, மற்ற எல்லாமே இருக்கும்போது இப்போ கொண்டு வந்து மாட்டுப்பொங்கலை கொண்டாடுறதுக்கு உங்களுக்கு இன்னும் இது மட்டும்தான் வழியா? மாடுகள் நம்ம கலாச்சாரத்தில் அது ஒரு ரோல் இருந்திருக்கு, அது செல்வமாக கருதப்பட்டிருக்கு, நீங்கள் எல்லாத்தையும் சொல்லலாம். நாம் வந்து விலங்குகளை வந்து மதிக்கிறோம்னு சொல்லலாம். ஆனால் அதை விட்டுட்டு வந்து மாட்டு யூரின் அவங்க பெருசாக போடுறதுல என்னன்னு சொன்னால், என்னோட சந்தேகம் என்னன்னு சொன்னால், ஒன்று, இந்த தமிழ்நாட்டினுடைய அந்த மாட்டுப்பொங்கலினுடைய அடையாளத்தை வந்து மாடுங்கிறத எடுத்துட்டு மாட்டு மூத்திரத்தை கொண்டு வந்து இந்த தமிழ்
இல்லை, தமிழர் அடையாளங்கிறதுல வந்து நம்ம சல்லிக்கட்டை முக்கியமாக வச்சுருக்கோம். அதாவது ஆண் மாட்டோடு நமக்கு தொடர்பு அந்த மாதிரி வச்சிருக்கோம் காளைகளோடு.
ஆமாம்,
ஆனால் அந்த காளைகளை வந்து நம்ம இப்படி மாட்டு சாணத்தை திங்கிறதுங்கிற மாதிரி பயன்படுத்தலை.
இவங்க
ஆனால் இவர்கள் சொல்றது பசுமாடு. அந்த பசுமாடும் இவர்கள் மேல் இந்தியா முழுவதற்குமே இதை செய்கிறாங்க. கோமூத்திரான்னு நீங்கள் அமேசான்லேயே போனீங்கன்னா கிடைக்குது பாட்டில்களில்.
கிடைக்குது.
அப்போ இதை ஒரு திட்டமாக வைத்து செயல்படுகிறார்கள் அப்படின்னு நமக்கு தோணுது.
ஆமாம் ஆமாம். இதில் வந்து இதன் பின்னால் அவங்களுக்கு பல்வேறு ஒரு டிஸ்கவுண்டிங்னு ஒரு வார்த்தை உண்டு. அதாவது உங்களை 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 எனக்கு பிடிக்கல, ஆனால் உங்களை ரொம்ப வியந்து பாராட்டணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு உங்களுடைய செயல்களை நீங்கள் வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, கோல்டு மெடல் வாங்கியிருக்கீங்கன்னா, நீங்கள் டீயும் நல்லா போடுவீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களை நான் நீங்கள் டீ போடுறவர் அப்படின்னு நான் உயர்த்தி பேசுனேன்னா அதோட பொருள் வந்து உங்களை பாராட்டுறதில்ல, மட்டம் தட்டுறது. அதாவது என்னென்னா அவ்வளோதான், டீ லெவலுக்கு தான் உனக்கு மரியாதைங்கிறது. இவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் சமூகத்தை அப்படி தான் அவங்க நடத்துகிறாங்க. விவாத பொருளாக வேறு பிரச்சனைகள் வந்துடக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, இவங்களுக்கு இருக்கிற பெரிய நெருக்கடி என்னென்னா, இவங்களுக்கு இந்த மாதிரி சாணி மூத்திரம் இதுதான் இவர்களுடைய பெருமிதமாக இருக்குது.
இப்போ நம்ம நாட்டுக்குள்ளே அவங்க வந்து இதெல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் இன்னைக்கு ட்ரம்ப் வந்து உலக அளவில் வந்து அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருக்கிறாரு. அவருடைய அடுத்த துணை ஜனாதிபதியாக இருக்கிறவருக்கு பின்னாடி அவர்களுக்கு ஒரு இந்திய தொடர்பு இதெல்லாம் உருவாகுது. அந்த இடத்துக்கும் அவங்க போய்க்கிடுறாங்க. ஆனால் இந்த பக்கம் நம்மளை வந்து அடுத்த கட்டமாக வளர விடாமல் மாட்டு மூத்திரத்தை கொடுக்குறாங்க. இது இந்த முரண்பாட்டை எப்படி பார்க்குறது?
ஆமாம், இது முரண்பாடு தான். இவர்களுக்கு வந்து அவங்க எல்லாத்தையுமே நமக்கு தான் கொடுப்பாங்க. நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், அவர்கள் முதல்ல அவங்க வந்து பல விஷயங்களை கவனிச்சிங்கன்னா தெரியும், ஃபாரினுக்கு போகக்கூடாது இங்கே இருக்கணும்னு பிரசங்கங்கள்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க தான் முதல்ல அந்த ஃபாரின் போகிறதுக்கான எல்லா வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகுறது, இந்தியாவை தழைச்சு தலை முழுவதுங்கிறதுல அவர்கள் தான் இருப்பாங்க. மாடு வளர்க்குறத பற்றி பெருமையாக பேசுகிற இவர்கள் தான் மாடு வளர்க்குறத ஒட்டுமொத்தமாக கைவிட்டவங்க. எத்தனை பேர் இப்போ வளர்க்குறாங்க பாருங்கள், அதை கைவிட்டு போயிடுவாங்க. இந்த கபடத்தனம் வந்து அவர்களுடைய இந்த பார்ப்பன மேலாதிக்கத்தை விரும்புகிற எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. அவன் நமக்கு தான் அந்த சஜஷனாக வைப்பான். ஸோ இது வந்து இதில் குழப்பிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் நம் கவனத்தை நம்முடைய பொது விவாதமாக இன்றைக்கி எது ஆயிருக்கணுமோ அதை தவிர்த்துட்டு மற்ற எல்லா பிரச்சனையும் பேசுறதுக்கு ஏன் இதோட அடுத்த ஸ்டெப் பாருங்க. பாஜக தலைவர், முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், ஆமாம் கோமியம் வந்து 80 வகையான நோய்களுக்கு மருந்து அப்படின்னு ஆயுர்வேதத்தில் இருக்குது.
மாட்டின் அமிர்த நீர் என்று அதற்கு பெயர். அப்படி என்றால் உயிருக்கான நீர் என்று பெயர். உடனே வந்து என்ன ராஜினாமா செய்யணும் சொல்ல முடியாது, ஏன்னா அலோபதி டாக்டர். அலோபதி டாக்டர் கோமியத்தை பத்தி பேசுறேன்னா விஞ்ஞான பூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை என்றால் அதை பற்றி நான் பேச மாட்டேன்.
நீங்கள் இவங்க சத்தியம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இனி பாஜக உறுப்பினர்கள் ஆயுர்வேதம் வைத்தியம் தான் செஞ்சுக்குவோம், நாங்கள் இனிமேல் எங்களுடைய இது முழுக்கவே வந்து 80 விதமான நோய்களுக்கு கோமுத்ரா மட்டும்தான் குடிப்போம் வேற ஆன்டிபயோட்டிக் எடுக்க மாட்டோம், பாராசிட்டமால் எடுக்க மாட்டோம் அப்படின்னு இவங்க வந்து பொது இடத்துக்கு வந்து சத்தியம் பண்ணாங்கன்னா, முதல் முறையாக எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நானே வம்படியாக கூப்பிட்டு வச்சே நான் கொடுக்குறேன், தயவு செஞ்சு ஒரு இன்டர்வியூ இதை பற்றி கொடுங்கன்னு சொல்லி வர.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது அழுத்தமாக இவர்கள் இதை பிரச்சாரம் செய்வதாக இருந்தால் இவர்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு பதிலாக இதை நாம் ட்ரீட்மெண்ட்டு கொடுக்கணும்னு சொல்கிறீங்களா?
ஆமாம், அப்படி தான் நாம் அதை எதிர்கொள்ளணும். இனி வந்து இந்த மெடிக்கேஷன், ஆமாம், நீ அதை ஒத்துக்கிறேன்னு சொன்னால் அதுக்கே போயிடும்.
சாணி மூத்திர ட்ரீட்மெண்ட் தான்.
நீ சும்மா வந்து மற்றவர்களை கெடுத்து உயிரை வாங்காதங்கிறதான். ஏன்னா இவங்க பிரச்சாரம் பண்ண பண்ண என்ன ஆகுதுன்னா, ஒரு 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 கொடுமையான டெவலப்மெண்ட் என்ன இருக்குன்னா, 50 வருடங்களுக்கு முன்னால் மக்கள் இவ்வளவு கல்வி அறிவு இல்லாத போது பகுத்தறிவோடு யோசிச்சது போய் இப்போ நிறைய படித்த பிறகு பகுத்தறிவு இல்லாமல் முட்டாள்தனமாக சொன்னதை நம்பிட்டு போகிற ஒரு முரட்டு முட்டாள்கள் வந்து நிறைய அதிகரிச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பாக வருவாய் வர்ற இடங்கள்ல அது நடக்குது. நீங்கள் நல்ல மிடில் இன்கம் இருக்கிறவங்க, சொகுசாக எதிர்காலத்துக்கு பணத்தை சேமிக்கக்கூடிய தகுதியில் இருக்கிறவங்க தான் இந்த மாதிரியான முட்டாள்தனங்களுக்கு வந்து பலியாகிறாங்க. ஸோ இந்த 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 குரூப்பை இந்த குரூப்பை தன்வயப்படுத்தி அவங்கள முழு முட்டாளாக வச்சுருந்துட்டு அவர்கள் தங்கள் எதிர்காலத்துக்கு போட்டியாக, தங்களுடைய வாரிசுகளுக்கு போட்டியாக வந்துடக்கூடாதுங்கிற ஒரு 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 வஞ்சக எண்ணம் இருக்குது அப்படிங்கிறதா எனக்கு இருக்கிற சந்தேகம். ஏன்னா அவங்களுக்கு இந்த நெருக்கடி வேறு வேறு முத்திக்கிட்டே இருக்குது. எல்லா இடத்துலையுமே மற்ற ஜாதி மாணவர்கள் வந்து இவங்களுக்கு போட்டியாக வர்றாங்கும் போது சமூகத்தை ஒரு முரட்டு முட்டாளாக வச்சிருக்க வேண்டிய நெருக்கடி அவர்களுக்கு முன்பை விட அதிகமாக இருக்குது. ரெண்டாவது, உங்கள் மண்டையில் இந்த மாதிரியான பிரச்சனைகள், சின்ன சின்ன அல்பத்தனமான பிரச்சனைகள் உங்கள் மைண்டில் வந்து ஆக்குபை பண்ணிகிட்டே இருந்தால் நீங்கள் அடுத்து வரப்போகிற எதிர்காலத்து குறித்த சவால்களை குறித்து எப்படி யோசிப்பீங்க?
இப்போ இன்னொரு விஷயம், இப்போ ட்ரம்ப் வந்து பதவியேற்றிருக்கிறாரு. அவருமே ஒரு வலதுசாரி கண்ணோட்டம் கொண்டவர் தான் இருந்தாலுமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் வேலை வாய்ப்புகள் பறிபோகும்னா இந்தியர்களுடைய வேலை வாய்ப்பு அமெரிக்கா தான் பெரும்பகுதி இருக்குது. இப்போ அவர்கள்லாம் வந்து பின்னுக்கு தள்ளப்படுவார்கள். அவர் நேரடியாக நடவடிக்கை எடுப்பார். இப்போ அதையெல்லாம் இவர்கள் எப்படி சந்திக்க போகிறாங்க? அவர்களுக்கும் இந்த மாதிரி புதிய டெக்னாலஜி ஏதாவது ட்ரீட்மெண்ட் ஏதாவது கொடுத்து இந்த மாதிரி வேலைகள் இந்த ரிசர்ச்சில் சாணி ரிசர்ச்சுக்கு வேலை கொடுப்பார்களா?
தெரியல. அது அமெரிக்காவில் இருக்கிற, அமெரிக்காவில் குடியேறுற அந்த உயர்ஜாதிகள் இருக்கு இல்லையா, அவர்களுக்கு ஒரு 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 ஹிப்போக்ரட்டட் மைண்ட் செட் உண்டு. ஏன் இடத்துக்கு இன்னொருத்தன் வந்துடக்கூடாது. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க உள்ளே போகிற வரைக்கும் தான் அமெரிக்கா சொர்க்கம், அதுக்கு மேலே வந்து வேறு யாரும் வந்துடக்கூடாது. ட்ரம்ப் இவர்கள் ஆதரிக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். இனி மேற்கொண்டு யாரையும் உள்ளே வர விட மாட்டாங்க. ஆனால் அமெரிக்காவில் இவங்க இங்கே உட்காந்துக்கிட்டு ட்ரம்ப்புக்கு வாழ்க கோஷம் போடுறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்பட்றேன். அங்கே ஒரு சோஷியல் மீடியா விவாதம் ஒன்று நடக்குது. இந்தியர்கள் நிறைய உள்ளே வர்றாங்க அப்படின்ற சண்டை நடக்கும்போது என்ன கேட்குறான்னா, ஒருத்தன் ஒரு ஓட்டிங் வைக்கிறான். சட்டபூர்வமாக அமெரிக்காவுக்குள்ளே வர்ற இந்தியர்கள் உங்களுக்கு ஓகேவா, அல்லது சட்ட விரோதமாக அமெரிக்காவுக்குள்ளே வர்ற மெக்சிகன்ஸ் உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு ஒரு சோஷியல் மீடியா ட்ரெண்டிங் ஒரு ஓட்டிங் நடக்குது. 70% மேற்பட்டவர்கள் சட்டபூர்வமாக அமெரிக்காவுக்குள்ளே வர்ற இந்தியர்களை விட சட்ட விரோதமாக வர்ற மெக்சிகன்ஸ் எங்களுக்கு ஓகேன்னு இருக்காங்க.
இந்த நெருக்கடி எங்கன்னு புரியுது அவங்களுக்கு? ரோட்டில் சண்டை நடந்து இப்போ இந்த ஷூட்டிங் நடக்கிறதும் நீ முதல்ல ஊரை விட்டு போடான்னு சொல்லு. கனடாவில் இந்த சிக்கல்லாம் வருது. இவனுங்க எல்லா ஊர்லேயும் வம்பிழுத்து வச்சு என்ன ஆகுதுன்னு சொன்னால், இவர்கள் மேற்கொண்டு இனி யாரும் அமெரிக்கா போக விடாத மாதிரி ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கானுங்க. அதனுடைய அந்த அந்த சிக்கலெல்லாம் பற்றி கவலையே இல்லாமல் ஒன்று இவர்கள் முட்டாளாக இருக்கணும். இதில் இன்னொரு ஆட் பண்ண விரும்புகிற ஒரு பாயிண்ட் என்னென்னா, ஒரு அவலமான சூழ்நிலை இங்கே கல்வி புலத்தில் நடக்கிறதுனா இப்படி பேசினா தான் மோடிக்கு பிடிக்கும்.
இல்லை, மோடியுமே வந்து ஒரு அறிவியலாளர்கள் மாநாட்டில் போய் நின்றுட்டு விஞ்ஞானிகள் மாநாட்டில் பிளாஸ்டிக் சர்ஜரி, அதாவது இப்போ பிள்ளையாருக்கு நடந்தது பிளாஸ்டிக் சர்ஜரின்னு பேசினாரு.
பிளாஸ்டிக் சர்ஜரி. ஆமாம், இன்னமும் பேசுவார்.
முதல் முதல் டெஸ்ட் டியூப் பேபி வந்து கர்ணன் தான் அப்படின்னு பேசினாரு.
ஆமாம், அடுத்தது கிளைமேட் சேஞ்ச் ஆகலை, நமக்கு உடம்பு ஏற்றுக்க மாட்டேங்குது, நமக்கு தான் வயசாகி போச்சு அப்படின்னாரு.
அதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது
இல்லை, இவங்க எல்லாத்துக்குமே இந்த வலதுசாரிகளுக்கு எல்லாமே இது ஒரு அது அவங்களுடைய முட்டாள்தனம்னு நான் பார்க்க விரும்பலை.
இதுக்கு பின்னாடி ஒரு திட்டம் இருக்குது.
ஆமாம், அவர்களுக்கு வந்து இதை வந்து பிரச்சாரம் பண்ணாதான். இப்போ மகாராஜா எதுக்கு சாமியார் காலில் விழுறான்? ராஜா நினைச்சானா ஒரு நாள் அவனை தூக்கி வச்சிட முடியாதா? இது ஒரு ஒப்பந்தம். நீங்கள் ராஜா போய் ஒரு சாமியார் காலில் விழுந்தான்னா மக்கள் சாமியாருக்கு பயப்படுவாங்க. ராஜாவுக்கு பிரச்சனை வரும்போது சாமியார் காப்பாற்றுவாங்க. இது ஒரு எழுதப்படாத ஒரு ஒப்பந்தம். இந்த ரூலை எவனாவது ஒருத்தன் மீறும்போது இன்னொருத்தன் அட்வான்டேஜ் எடுப்பான். அதை போல் இவங்களுக்கு என்னன்னு சொன்னால், இந்த மாதிரி மோடியே அந்த மாதிரி முட்டாள்தனமாக பேசுகிறாருங்கும் போது நம்ம நாதாக்கா தம்பிகள் வந்து அவர் பேசின உடனே ஒரு உற்சாகம் வந்து பேசுகிறாங்கல்ல, நம்ம தலைவரே முட்டாள்தனமாக பேசுகிறாங்க, நம்மளுக்கு என்னடா ஜாலியாக பேசுவோம் அப்படிங்கிறது ஒரு முட்டாள்தனமான இல்லை, தலைவரே என்டாஸ் பண்ணிட்டாரு, அப்போ இதுதான் சரி அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த முட்டாள்தனத்தை கீழே இருக்கிறவன் இன்னும் வீரியமாக பிரச்சாரம் பண்ணுவான். இவங்க வேற யாருமே, ஜெய்சங்கர் அமெரிக்காவில் போய் ஏதாவது பேசுகிறாரு பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரியான மூத்திரம் தான் சிறந்தது அப்படின்னு சொல்லி இந்திய பார்டரை தாண்டி எங்கேயாவது மோடி பேசி பார்த்துருக்கீங்களா?
இல்லை, இப்போ இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ இந்தியா எப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டு அறிவியலுக்கு முரணான ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்குங்கும்போது இந்தியர்கள் அங்கே ஒரு அறிவியல் சார்ந்த வேலைகளுக்கு போகிறாங்க. இது ரெண்டும் முரணாக இருக்குது.
முரணார்.
ஆனால் இதை எப்படி வெளி உலகத்தில் மதிப்பார்கள்? நீங்கள் அறிவியல் படிச்சுட்டு நீங்கள் வந்து விஞ்ஞானியாகவோ சயின்டிஸ்டாகவோ இருந்தாலுமே கூட உங்கள் நாடு இந்த லட்சணத்தில் இருக்குங்கிறத கால்குலேட் பண்ண மாட்டாங்களா? இது வந்து இந்தியா அப்படின்னாலே ஒரு அச்ச உணர்வோடோ அல்லது ஒரு கீழ்த்தர, அதாவது தேர்ட் கிளாஸ் அப்படிங்கிற மாதிரி மட்டமாகவோ மதிக்க மாட்டார்களா?
ஆமாம் ஆமாம், இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. இந்த மாதிரி சாணியெல்லாம் கொண்டுட்டு வராதிங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் ஏர்போர்ட்ல எல்லாம் வார்னிங் கொடுக்குறதெல்லாம் உண்டு. நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த இது அந்த ராட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க ஏதோ பூஜை பண்ணுறதுக்கெல்லாம், இந்த மாதிரி சாணியெல்லாம் கொண்டு வராதிங்க அப்படின்னு சொன்ன கதை உண்டு. இந்தியா குறித்து முன்பு இருந்த பிம்பம் என்ன? இது பாம்பாட்டிகளோட நாடு, ஒரு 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 நாகரிகமற்றவர்களோட நாடுன்ற பேரை இப்போ தான் இந்தியா ஓரளவு மாற்றி அந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. பல்வேறு தரப்புலையும் போய் அங்கே உட்கார்ந்ததுனால எல்லாரும் போய் அங்கே இந்தியர்களை பார்த்த பிறகு தான் அவங்க ஒரு முடிவு போடுறாங்க. இவனுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு திரும்ப காலை பிடிச்சி இழுக்கிறாங்க. இந்தியாவினுடைய அடையாளத்தை மாற்றி ஒட்டுமொத்தமாக அடையாளத்தை மாற்றுறதோட அது பர்பஸ் வேறு தான் இருக்கலாம். இங்கே முட்டாளாக இருக்கிறது தான் இவங்க ஆள்றதுக்கான வழி. ஆனால் சர்வதேச அளவில் இவங்க இந்த நாட்டினுடைய பெயரை வந்து முழுமையாக ஸ்பாயில் பண்ணுறாங்க, அழித்து நாசம் பண்ணி. அதனுடைய நோக்கம் சுரண்டல் தான்.
அதாவது இவர்கள் பார்ப்பதற்கு பிற்போக்குத்தனமாக செயல்பட்டு கொண்டிருப்பதை பேசினாலும் அவர்கள் திட்டமிட்டு நம்மை முட்டாளாக்குவதற்குத்தான் பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு தகவலை சொல்றீங்க.
ஆமாம், நன்றி.
ரொம்ப நன்றி தோழர்.